வணக்கம். குரலோடு பேசுவோம், திரு குரலோடு பேசுவோம். வள்ளுவர்கிட்ட வாழ்க்கையில் சிறப்பாகவும் செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும்னா மனத்துக்கண் மாசில நாதன் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னு சொன்னார். இப்போ மனசில் குற்றம் குறைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி. சரி, குறை இருக்கக்கூடாது, மாசு இருக்கக்கூடாது, கண்ணாடியிலையும் கண்ணுலையும் தூசு இல்லாத இருக்கிற மாதிரி மனசில் மாசு இல்லாமல் இருக்கணும்னா மாசா என்ன பண்ணணும்னு கேட்டால் வள்ளுவர் சொல்கிறார், பொறாமப்படாத, ஏன் வயிறு எரியும். அப்புறம் பேராசைப்படாத, சரி பேராசை பெருநஷ்டம். அப்போ ஆசையப்படக்கூடாதா? இல்லை, நான் பேராசைப்படாதுன்னு தான் சொல்கிறேன். ஆசை கட்டாயம் தேவை. ஏன்னா இச்சா சக்தின்னு ஒன்று இருந்தால் தான், ஆசைன்னு ஒரு இருந்தால் தான் செயல்னு ஒரு விளைவு ஏற்படும். அப்போ ஆசைப்படலாம், அதை சீரமைக்கணும், ஆனால் பேராசைப்படக்கூடாது. மூன்றாவது சினம், கோபம். கோபம் கொல்லும். யாரை? தன்னையே கொல்லும் அப்படிங்கிறார். மற்றவங்களை மட்டும் இல்லை, தன்னையே கொல்லும். இதை மறுபடியும் தெளிவாக வரக்கூடிய குரலில் பார்க்கலாம். அப்போ இந்த மூணும் உள்ளம் சார்ந்ததாக இருக்கே. பொறாமப்படக்கூடாது, ஆமாம். அப்புறம் கோபப்படக்கூடாது, பேராசை. இந்த மூன்றும் படும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மக்கிட்ட அறிகருவிகள்னு சொல்லுவாங்க. ஞானேந்திரியம், நமக்கு அறிவை தருகின்ற அறிகின்ற கருவியாக இருக்கக்கூடிய உறுப்புக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தோல், கண், காது, மூக்கு, செவி அப்படிங்கிற ஒரு ஐந்து விஷயங்கள் இருக்குது. இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா உதாரணம் பார்க்கும்போது தெரியும் நமக்கு. ஒரு விஷயத்தை ஆச்சரியப்படும் போதோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்மளுடைய உணர்ச்சி வயப்படும் போது முடி அப்படியே தூக்கிக்கும் இல்லையா? அப்போது மெய் சிலிர்க்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம மெய் சிலிர்க்கிறது இந்த தோலில் நமக்கு காண முடியுது. இன்னொன்று, ரொம்ப மன அழுத்தம் இருக்கக்கூடியவங்க, மன உளைச்சல் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தோல் வியாதிகள் வரதை நிறைய பேர் காரணம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு கவலை, வருத்தம், ஒரு மன அழுத்தம், உளைச்சல் இருக்கும்போது தோலில் ஒரு மாற்றம், ஒரு செயல் நடக்குது அப்படின்னு நமக்கு புரியுது. அப்போ பொறாமைப்படும் போதும் பேராசைப்படும் போதும் சினம் கோபப்படும் போதும் கட்டாயம் தோலில் ஒரு சின்ன மாற்றமாவது இருக்க தான் செய்யுது. இந்த கண் கண் சுருங்கிறதும் விரியறதும் ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது அடா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறதும் ஏளனமாவோ இல்லை மட்டமாக பார்க்குறதும் இது கண் பண்ணக்கூடிய ஒரு வேலைகள். மூக்கு என்ன பண்ணும்? மூக்கில் வரக்கூடிய மூச்சு காற்று நம்மளுடைய எண்ணத்தின் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி ஏற்றம் இறக்கம் இருக்குங்கிறத நமக்கு தெரியும். சரி, காதுக்கும் இதுக்கு என்ன? கோவப்பட்டா சிலருக்கு பார் மூக்கு புடைக்குது பார், காது செவக்குதும்பாங்க. இது மற்ற ஜீவராசிகளோட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் இந்த நாய்க்கு பார்க்கும்போது அது பாட்டுக்கு இந்த காதோட மடல் அப்படி இருக்கும். டக்குன்னு ஒரு அலர்ட்டாக ஒரு இது பண்ணோடனே ஒரு காது அப்படி மடல் தூக்கிக்கும். அப்போ இந்த காதுக்கும் அந்த செவிக்கான ஒரு சின்ன ஒரு விளைவு இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் இப்போ பெருசு இல்லை. அந்த கரணங்கள் மூன்றும் உள்ளம், இந்த மூன்று விஷயங்கள் இதெல்லாமே உள்ளம் சார்ந்த விஷயங்கள். நான்காவதாக சொல்கிறது எதை செய்யக்கூடாதுன்னு முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா சொல். ஏன்னா இந்த கோபப்படும் போது அடுத்த விளைவு எங்கே வ வரும் அப்படின்னா செயல்கருவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மேந்திரியங்கள். அது வந்து செயற்கருவிகளில் வாய், கை, கால், அப்புறம் எருவாய், கருவாய். இந்த அஞ்சுக்கும் முதல்ல ஆற்றல் உடல்ல இருந்த முதல்ல ஆற்றல் எங்கே போகும்னா வாய்க்கு தான் போகும். அது நமக்கு மனிதர்களுக்கு இல்லை, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாக இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கும் வாய் தான் முதல்ல வேலை செய்யும். பாம்பு சீண்டுனா சீரும், டப்புன்னு போட்டுடும். அது சிலது உருமும், கத்தும் இல்லையா? இது எல்லாமே இந்த வாயிலிருந்து நடக்கக்கூடிய விஷயம். அதனால் வாய், இந்த சொல் ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம சொல்கிற சொல் மற்றவர்களை துன்பம் தராமல், காயப்படுத்தாமல், கஷ்டப்படுத்துறது. நம்ம சொல்கிற வார்த்தைகள், சொல்லுகிற சொல் கஷ்டப்படுத்துறதையும் கவலைப்படுத்துறதையோ இல்லை வெறுப்பையும் ஏமாற்றத்தையும் சலிப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி சொல்கிறது வந்து சரியான விஷயமா இருக்காது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. நீ நான் நாளையிலேருந்து நல்லவனாக இருக்கேன் அப்படின்னா இந்த நொடிப்பொழுதிலிருந்து கெட்டது செய்யாமல் இரு அப்படிங்கிறதுல இந்த நான்கு முக்கியம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அப்போ இழுக்கானா ஒரு இழுக்கு அப்படின்னா ஒரு துன்பத்தையும் ஒரு கஷ்டத்தையும் தேவையில்லாத சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த நான்கையும் முதல்ல செய்யாத அப்படிங்கிறது தான். எது செய்யணுங்கிற பட்டியல் பெருசாக இருந்தாலும் செய்யக்கூடாததில் முதல் நான்கு. தேரை இழுத்து தெருவில் விட்டுறாதங்கிற மாதிரி உள்ளத்தில் உணர்வுகளாக இருக்கக்கூடிய பொறாமை, பேராசை, கோபம், இந்த உள்ளத்தில் உணர்வுகள் கிளர்ச்சியால் உணர்ச்சியாக வெளிப்படாம செயல்படும் போது சொல்லுகின்ற சொல் துன்பம் தராத, சங்கடத்தை ஏற்படுத்தாத சொல்லாக இருக்கணுங்கிறது தான் அறத்தின் நல் பண்புகளுக்கு அடிப்படையான அடி அடிப்படையான குணங்கள். இதை எப்ப இருந்து செய்யலாம்? இப்ப இருந்தே செய்யணும். அதுக்கு தான் சொல்றார் அடுத்ததும், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பின்னால் பார்த்துக்கலாம் இந்த நல்ல விஷயம்லாம் செய்கிறதுன்னு இருக்காத. ஏன்னா இந்த அறம்ங்கிற சொல்லக்கூடிய நல் குணங்களும் பண்புகளும் தான் துன்பமான ஒரு விஷய நேரத்தில் இது பெரிய துணையாக இருக்குங்கிறார். ஏன்னா கஷ்டப்படும் போது நமக்கு முதல்ல சொல்கிற சொல்லு தான் ரொம்ப பெரிய பிரச்சனை ஏற்படுத்துது. அப்போ இந்த இன்னாச்சொல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றையிலிருந்து இந்த பொழுதிலிருந்து ஒரு வாரத்திற்கு இந்த நாளில் இன்னாச்சொல், ஒரு நாளைக்கு எத்தனை சூழ்நிலைகளில் நம்ம இந்த மாதிரி நடந்துக்கிறோம், இதை நான் அப்படி சொல்லியிருக்கேன்னா நான் அப்படி யாரையும் காயப்படுத்துகிற மாதிரி பேசுறது இல்லைன்னு பெரும்பாலும் சொல்லுவோம். ஆனால் நானே ரொம்ப ஒரு சில விஷயங்களில் முழுமையாக இருக்கணும், பூர்ணமாக இருக்கணுங்கிறதுனால இதை எப்படி செஞ்சுருக்கலாம், அதை அப்படி செய்யும், இது இப்படின்னு கருத்து சொல்கிறதுக்கு அதுவே ஒரு சிலருக்கு காயத்தையும் இதையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். முடிந்து போன செயலை எடுத்து நம்ம திருப்பி ஆராய்ந்து அதுக்கு கருத்து சொல்ல வேண்டியதில்லை. வரக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம எப்படி அதில் இறங்கி வேலை செய்யலாம் அப்படிங்கிறது வேறு. அப்போ இந்த இன்னாச்சொல் இன்றிலிருந்து இந்த பொடி பொழுதிலிருந்து செய்யாமல் இருக்க நம்ம பழகுவோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.